உள்துறை செயலாளர் அமுதா திடீரென அதிரடி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். உள்துறை செயலாளராக இருந்த அமுதா தற்பொழுது வருவாய்த்துறை செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காவல்துறை அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது உள்துறை செயலாளரும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இனி அவர் வருவாய்த்துறை செயலாளராக பணி தொடர்வார் என்று தற்பொழுது அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு உள்துறை செயலாளராக தற்பொழுது தீரஜ்குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
தமிழ்நாடு முழுவதும் முக்கிய துறையின் தமிழ்நாடு அரசின் முக்கிய துறையின் செயலாளர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசானது உத்தரவிட்டுள்ளது. அதனைப்படி மிகவும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் உள்துறை செயலாளராக இருந்த அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அவர் தமிழ்நாடு அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதே போன்று சென்னை மாநகராட்சி ஆணையர் இருந்த ராதாகிருஷ்ணன் கூட்டுறவு மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கூட்டுறவுத்துறை உணவு பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த கோபால் கால்நடைத்துறையின் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதாவது தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தின் ஆணையராக இருந்த வீரராகவரார் லேபர் அதாவது தொழிலாளர் துறையின் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதே போன்று பல்வேறு துறைகளின் ஆட்சியர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். அதாவது அதாவது ராஜாராம் தமிழ்நாடு அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையாக இருந்த ராஜாராமன் தமிழ்நாடு அரசின் தமிழ் டெவலப்மெண்ட் துறைக்கு அதாவது தமிழ் வளர்ச்சி துறைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதே போன்று விஷ்ணுச்சந்திரன் அதாவது ராமநாதபுரம் கலெக்டராக அந்த விஷ்ணுச்சந்திரன் தமிழ்நாடு அரசின் பொதுத்துறையின் துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதே போன்று பல்வேறு மாவட்ட ஆட்சியர்களையும் தமிழ்நாடு அரசானது பணியிட மாற்றம் பணியிட மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி ஆட்சியராக இருந்த அருணா ஐஏஎஸ் புதுக்கோட்டை ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். இது கமர்ஷியல் டேக்ஸ் அதாவது வணிக வரித்துறை இணை ஆணையராக இருந்த லட்சுமி பவானி நீலகிரி மாவட்ட ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் அதாவது Tamil Nadu women development corporation Tamil Nadu பெண்கள் வளர்ச்சி கழகத்தின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக பிரியங்கா தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். சிப்காட் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் இருந்த ஆகாஷ் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு அரசின் துணை செயலாளராக அதாவது தமிழ்நாடு அரசின் துணை செயலாளர் இருந்த ஆதித்யா செந்தில்குமார் தற்போது கடலூர் மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். தாம்பரம் மாநகராட்சி ஆணையராக இருந்த அழகுமீனா கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் நகராட்சி நிர்வாகத்துறையின் இணை ஆணையராக இருந்த சிரம்ஜித் சிங் கலான் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். மிகவும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் உயர்கல்வித்துறை, தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை செயலாளராக இருந்த குமரகுருபரன் சென்னை மாநகராட்சியின் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை அதுபோன்று இதுக்கு முன்னாடி சென்னை மாநகராட்சியின் ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் உணவு பாதுகாப்புத்துறையின் முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு தமிழ்நாடு முழுவதும் உள்ள, அதாவது மாவட்ட ஆட்சியர் நிலையிலும் ஒவ்வொரு துறையின் முக்கிய செயலாளர்கள் நிலையிலும் வந்த பல்வேறு ஆட்சியர்களையும் அத்துறையின் செயலாளர்கள், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர்கள் உள்வோட்டு பல்வேறு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசானது தற்போது உத்தரவிட்டுள்ளது.
கண்ணன், இருக்கக்கூடிய துறைகளிலே மிகவும் அதிகாரமிக்க உயர்ந்த ஒரு துறையாக பார்க்கப்படுவது உள்துறை. அப்படிப்பட்ட உள்துறையில பணியாற்றி கொண்டிருந்த செயலாளர் அமுதா திடீரென வேறு ஒரு இடத்திற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். வேறு துறை, அவருக்கு வருவாய்த்துறை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இது வழக்கமாக ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம், பணியிடமாற்றம் செய்யக்கூடிய, துறை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக எடுத்துக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது காரணம் குறிப்பிட்டு பார்க்கலாமா?
நிச்சயமாக கூற வேண்டுமென்றால் இந்த பணியிட மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று முக்கிய துறைகளின் அதிகாரிகள் பணியிட மாற்றம் சொல்ல வேண்டும். சென்னையை பொறுத்தவரை சென்னை மாநகராட்சி ஆணையர் பதவி என்பது மிகவும் முக்கிய. சென்னை மாநகராட்சியை நிர்வகிப்பதில் மாநகராட்சி ஆணையர் பதவி மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் ஆணையரும் நியமிக்கப்பட்டுள்ளார். உள்துறை செயலாளர், அதாவது உள்துறை செயலாளராக இருந்த அமுதாவும் நியமிக்கப்பட்டார். பணியிட மாற்றமானது இது கேட்கும் போது குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒவ்வொரு துறையின் செயலாளர்களை பணியிட மாற்றம் செய்வதை அரசானது வழக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் மாவட்ட ஆட்சியர்கள் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளும், ஒரு துறை செயலாளர்கள் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் என்ற அடிப்படையில் அந்த கால இடைவெளியில் இந்த பணியிட மாற்றமானது மேற்கொள்ளப்படும். அதன்படி பார்த்தோம் என்றால் இந்த பணியிட மாற்றமானது தற்போது அந்த கால இடைவெளியில் நடைபெற்றுள்ளதாக பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.